நமஸ்காரம். நாளும் கோளும். விஸ்வாவசு வருடம் வைகாசி பதினெட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி எட்டு, சூரிய அஸ்தமனம் ஆறு நாற்பத்தி ஒன்று. ஸோ இன்றைக்கு ஆயில்யம் நட்சத்திரம், கடகராசி, சஷ்டி வளர்பிறை திதி, யோகம் துருவம், கரணம் கௌளவம். இன்றைக்கு வந்து புதனோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய நாள். இன்றைக்கு முழுமையாக புதனோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய நாள். இன்றைக்கு தாராபலன் உள்ள நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை, மிருகசிரிசம், புனர்பூசம், ஆயில்யம், பூரம், உத்திரம், சித்திரை, விசாகம், கேட்டை, பூராடம், உத்திராடம், அவிட்டம், பூரட்டாதி, ரேவதி. தாராபலன் இல்லாத நட்சத்திரங்கள் அஸ்வினி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், அஸ்தம், சுவாதி, அனுசம், மூலம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.